அம்மை போட்டவங்க வீட்டில் எப்படிலாம் இருக்கலாம், என்னெல்லாம் பண்ணலான்னு சொல்கிறேன். இப்போ நிலவாசல் இருக்கும்ல, அங்கே வந்து வேப்பிலையை கட்டி தொங்க விட்டுருங்க. இல்லைன்னா உங்கள் கேட் இருந்தால் அங்கே கட்டி தொங்க விட்டுருங்க. ஒயிட் கலர் கிளாத்து, வேஷ்டி அந்த மாதிரி விரித்து அது மேலே வேப்பிலையை போட்டு அது மேலே அவங்கள படுக்க சொல்லுங்கள். இதனால் கொஞ்சம் கூலாக இருக்கும். பெட்டு, பில்லோ எல்லாம் யூஸ் பண்ண வேணாம். அது பக்கத்தில் ஒரு செம்பில் கொஞ்சமாக தண்ணி, ஃபுல்லாக தண்ணி நிரப்பிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் அதில் 2-3 வேப்பிலையை போட்டு பக்கத்தில் வச்சுருங்க. ஒரு 5-6 வேப்பிலையை பிடுங்கி அதில் நம்ம பூ கட்டுற மாதிரி அந்த நுனியை மட்டும் கட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சமாக அதை அரைக்கும் போது இந்த வேப்பிலையை வச்சு தடவி கொடுங்க. கைக்கு இதெல்லாம் வச்சு எதுவும் பண்ணிடாதீங்க. அந்த விரிச்சிருக்கோம்ல, அது மேலே வேப்பிலை போட்டிருக்கோம்ல, அதை வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து சேஞ்ச் பண்ணி ஒரு தனியாக ஒரு கவரில் எடுத்து வச்சுடுங்க. யாரும் மிதிக்காத அளவுக்கு, கைப்படாத அளவுக்கு. அப்போது அதை எடுத்து நல்லா ரேப் பண்ணி குப்பையில் போட்டுடலாம். உங்கள் பக்கத்தில் அம்மன் கோயில் இருந்தால் அங்கே கொஞ்சம் தீர்த்தம் சொல்லுவாங்க, அதை வாங்கி கொடுங்க. ஒரு சிலவங்களுக்கு 7 டேஸ் இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு 9 டேஸ் இருக்கும். அவங்க எப்படி இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி இருக்காங்களோ அதுபடி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தலையிலேருந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இடையில ஃபீவர் வந்தால் டேப்லெட்ஸ் எடுத்துக்கோங்க. அதனால் ஒன்றும் பெரிய எஃபெக்ட்லாம் இருக்காது. இப்போ என்னென்ன ஃபுட்டு கொடுக்கலான்னு பார்க்கலாம். இளநீர் நிறையா கொடுங்க. இது வந்து ஹீட் ஆனதுனால தான் நம்மளுக்கு வருது. அதனால் நிறைய இளநீ கொடுங்க, பழங்கள் கொடுங்க.
மெயினாக பனானா கொடுங்க. அது தொண்டை வலிலாம் இருக்கும், அதுக்கு பனானா தான் நல்லது.
பழங்கள் வந்து உரித்து கொடுத்துருங்க, அவங்க சாப்பிட்ற மாதிரி இருக்கட்டும். இல்லைன்னா ஜூஸ் போட்டு கொடுத்துருங்க. சாத்துக்குடி ஜூஸ் ஆனால் நல்லா பிழிஞ்சு கொடுங்க, கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஹெல்ப் பண்ணும். ஃபுட்டு வந்து ஆப்பம், இடியாப்பம், எண்ணெய் யூஸ் பண்ணாத தேங்காய் பால் இப்படி கொடுக்கலாம். ஆயில் வந்து சுத்தமாக யூஸ் பண்ணக்கூடாது, தாளிக்கவும் கூடாது. கம்பங்கூழ் ரொம்ப பெஸ்ட்டு. சோளக்கூழ், கம்பங்கூழ்லாம் கொடுக்கலாம். கேரட்டு அப்புறம் கோகோனட் கூட கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி பால் எடுத்து அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு கொடுக்கலாம். இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கொடுக்காமலேயும் போடாமலேயும் கொடுக்கலாம். இது அப்புறம் பொமக்ரானேட் ஜூஸ்லாம் கொடுத்தா வயிறில் இருக்கிற புண்ணெல்லாம் கொஞ்சம் ஆற்றும். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும், கொடுத்து பாருங்கள். தாளிக்கெல்லாம் கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பக்கத்து வீட்லலாம் தாளிப்பாங்க, அந்த ஸ்மெல்லாம் வரும். அதனால் என்ன பண்ணலான்னா, இந்த சின்ன வெங்காயம் அப்புறம் ரொம்ப சின்னதாக இருந்தால் அப்படியே கோத்துக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் 1க்கு 2ஆக கட் பண்ணி அதை ஊசியால் கோர்த்து அவங்க கையில் கட்டி விட்டுருங்க. இது காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து கட்டி விட்டுட்டே இருங்க.
அப்புறம் குளிக்கிறதுக்காக 7 days or 9 days கூட ஆகலாம். அது குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம குளிக்கலாம். ஒரு பானை தண்ணியை வெயிலில் வச்சு அதில் மஞ்சத்தூள் வேப்பிலையை போட்டு ஒரு ஒயிட் கிளாத் வச்சு மூடி ஒரு ஃபுல் டே வச்சுருங்க. ஆஃப்டர் 3 o'clock இறங்கும் பொழுது அந்த தண்ணி எடுத்து நம்ம தலையிலேருந்து ஊற்றிக்கலாம். சோப்பு அதெல்லாம் யூஸ் பண்ண வேணாம். வேப்பிலை கொஞ்சமாக, அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி அதை வச்சு அந்தந்த இடத்துல பூசி விடுங்க. அப்புறம் குளித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு சுண்டக்காய் அளவு வேப்பு இப்போ அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை கொடுத்து தண்ணி குடித்து மெலிங்கிற சொல்லுங்கள். 7 or 9 டேஸ்க்கு அப்புறம் நம்ம தலைக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் எலும்பு எடுத்து சூப்பு வச்சு கொடுங்க. அந்த சூப்பு வந்து வயிறு புண்ணு எல்லாத்தையும் ஆற்றும், அதுக்காக கொடுக்குறோம். இந்த கறி ஒன்று ரெண்டு இருந்தால் அதையும் சாப்பிடலாம். இப்போது சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நீங்கள் நிறைய தண்ணி குடித்து உங்கள் உடம்ப கூலாக வச்சுக்கோங்க. இளநீர் குடிங்க, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, கம்மங்கூழ் கொடுங்க. குழந்தைங்களுக்கு நிறைய தண்ணி குடிக்க சொல்லுங்கள், கொடுங்க. கம்மங்கூழ் குடித்து பழக்கி விடுங்க. நம்ம ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கிறணும். வெயில் டைமில் எங்கேயும் போகாதீங்க, ஈவினிங்காக கூட போங்க. உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. Be healthy. Thank you.